அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, 22-6-2025 அருமையான விசு வாவசு வருடம் ஆனி மாதம் 8ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, கிருத்திகை நட்சத்திரத்துடன் கூடிய ஞாயிற்றுக்கிழமை, உலக மலை காடுகள் தினம். இந்த மலையில் இருக்கிற காடுகள்லாம் அழிக்காதீங்க. பல பேர் வனத்துறையில் பொறுப்பான அதிகாரியாக இருக்கீங்க, அமைச்சராக இருக்கீங்க. பல பேர் அப்படியே வனத்துறையவே தூக்கிட்டு வந்து சுருட்டி பாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கிறீங்க. தயவு செய்து வனங்களை அழிக்காதீர்கள். அது உங்கள் எதிர்கால சந்ததிக்கும் சேர்த்து தான். உங்கள் பேரன் ஒன்றும் நாளைக்கு லண்டனில் வந்து பிறக்க போகிறதில்ல, அவனும் இங்கே தான் பிறக்க போகிறான். அவனுக்காகவாவது இந்த பூமியை நல்லபடியாக வச்சுட்டு போங்க. அதிகாரம் கையில் இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக தவறாக பயன்படுத்தாதீர்கள். அதே போல் பொதுமக்களும் அதே மாதிரி தான். இந்த வனத்துக்குள்ளே போகும்போது அங்கே போய் சிகரெட்டு பற்ற வச்சுட்டு தீப்பெட்டியை போட்டு வந்துடுறது, காட்டை கொளுத்தி விட்ற மாதிரி ஏதாவது ஒன்று செய்கிறது, தீப்பிடிக்கிற மாதிரியான விஷயங்கள் போகிறது, இந்த மலை பாதைகள்லாம் போகிற வழியில் உட்காந்து ஜாலியாக உட்காந்து தண்ணி அடிச்சுட்டு பாட்டில் நடுரோட்டில் போட்டு போகிறது, கொஞ்சமாவது புத்திசாலித்தனம் இருக்கிறவன் செய்வானா இதை? கொடைக்கானலுக்கு போகிற வழியில் பார்க்குறோம், வழியில் உட்காந்து நட்டு ரோட்டில் உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏன் உங்களுக்கு தண்ணி அடிக்கிறதுக்கெலாம் வேறு இடமே கிடைக்கலையா? மேலே போய் ரூம் போட்டு குடிங்க, இல்லை பார் எடுத்து குடிங்க. யார் வேண்டான்னா? எத்தனை குடும்பம் உங்களை பார்த்துட்டு போகுது, அந்த காரில் எத்தனை குழந்தைங்க போகிறாங்க. ஏன் அடுத்தவங்க முன்னாடி இப்படி அநாகரிகமாக நடந்துக்கிறீங்க? அது அதுக்குன்னு ஒரு இடம் இருக்குல்ல, போய் சந்தோஷமாக செய்யுங்க. உங்களை யாரும் வேண்டான்னு சொன்னாங்க? பாட்டில் அங்கேயே போட்டு போகிறீங்க, அங்கே ரெண்டு குரங்கு வருது, இதில் வேறு குடிச்சிட்டு பாட்டில் உடைக்கிறது, உடச்சி போட்டு போகிறதுல ஒரு பெரிய குரூப்பே இருக்குது. அவங்களுக்கு இதில் என்ன சந்தோஷம்னே தெரியல. குரங்குகள்லாம் அங்கே தான் நடமாடுகிறது, அதெல்லாம் சந்தோஷமாக இருக்கிற இடம் அது. மலையில் நம்ம ரோடு ஓட்டு மேலே போகிறதே தப்பு. அதில் நம்ம இத்தனை அட்டூழியம் பண்ணுறது அதை விட பெரிய தப்பு. பிளாஸ்டிக் கவரை கொண்டு போய் அங்கே போட்டு வர்றது, சாப்பிட்டு தூக்கி எறிகிறது, அந்த மாதிரி வந்து நிறைய தேவையில்லா கழிவுகள்லாம் அப்படியே தூக்கி போகிற வழியில் அப்படியே காரில் போகும்போது அப்படி ஜன்னலாக இருக்கிற அப்படி தூக்கி வீசிட்டு போகிறது. தயவு செய்து மலைகளையும் மலை காடுகளையும் பாதுகாருங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சரியாக இருங்க, போதுமானது. இந்த ஊட்டிக்கு போகிறவங்க, கொடைக்கானல் போகிறவங்க, குன்னூர் போகிறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் நல்லபடியாக போயிட்டு வாங்க. நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, ஏதோ ஒரு நாளைக்கு நம்ம போகிறோம், நம்ம போட்டால் என்ன இருப்போம்னு நினச்சி இந்த அன்னியன் படத்தில் கேட்பான் பாருங்க, 5 பைசா திருடுனா தப்பா? இல்லைங்க. 5 கோடி பேர் 5 கோடி முறை 5 5 பைசாவாக திருடுனா பெரிய தப்பு மாதிரி தாங்க தெரியுது. அந்த மாதிரி போகிற எல்லாரும் 2 2 கவர் போட்டிங்கன்னு வச்சுங்க, அந்த காடு மலையெல்லாம் என்ன ஆகும்? யார் அங்கே இறங்கிலாம் சுத்தப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. அதனால் தயவு செய்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பத்திரமா பார்த்துங்க. வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாகவும் நன்றாகவும் இருக்கட்டும். காடு மலைகளெல்லாம் நாம் நன்றாக வாழ்வதற்கு ஒரு ஆதாரங்கள், அவைகளை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். வாங்க, திதியோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை 1:52 வரைக்கும் ஏகாதசி, அதன் பின்பு இரவு 11:25 வரைக்கும் துவாதசி, அதன் பின்பு திரையோதசி. மாலை 3:52 வரைக்கும் பரணி, அதன் பின்பு கிருத்திகை.
மாலை 3:33 வரைக்கும் சுகர்மம், அதன் பின்பு திருதி naamayogam. சுகர்மம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சித்திரை, யோகி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் அஸ்வினி, அவயோகி கேது. அதன் பின்பு திருதி naamayogam. திருதி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சுவாதி, யோகி ராகு, அவயோக நட்சத்திரம் பரணி, அவயோகி சுக்கிரன். அதிகாலை 1:52 வரைக்கும் பாலவம் ராகு. அதன் பின்பு பிற்பகல் 12:39 வரைக்கும் கௌலவம் சனி பகவான். அதன் பின்பு இரவு 11:25 வரைக்கும் தைத்துளை சுக்கிரன். அதன் பின்பு கரசை கரணம் சந்திரன். அன்பர்களே, ஞாயிற்றுக்கிழமை மாலை ராகு வேளையில் கிருத்திகை நட்சத்திரம் சேர்ந்து வருகிறது. அதனால் இந்த மாலையில் நீங்கள் கரையான் புற்றுக்கு பால் ஊற்றுவது, முருகன் கோயிலுக்கு சென்று பாலாபிஷேகம் செய்வது, நீங்கள் ராகுக்கு பாலாபிஷேகம் செய்கிறது. நம்ம திருப்பூர் சோழாபுரியம் கோயிலில் ராகு கேதுக்களுக்கு பாலாபிஷேகம் நடக்கும், அங்கே போய் கலந்துக்கிறது. அதே போல் இன்னும் நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. இறை வழிபாட்டை மாலை நேரத்தில் செய்யுங்க, உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கட்டும். நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறுவீர்கள். வாங்க கிரக சூழ்நிலையெல்லாம் பார்க்கலாம். மேஷத்தில் சுக்கிரன், சந்திரன், சூரியன், குரு மிதுனத்தில், புதன் அப்படியே பயிற்சியாகி கடகத்துக்குள்ளே வந்துடுறாரு. செவ்வாய் கேது சேர்க்க சிம்மத்தில், ராகு கும்பத்தில், மீனத்தில் சனி பகவான். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மாலை நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. கிட்டத்தட்ட இரவு முழுவதுமே உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. ஆனால் பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. 10ஆம் ஜாமம் அரசு வேலைக்கு வந்து விடுகிறது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் 2 ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை உங்களுக்கு 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி.
ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் திங்கட்கிழமை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். காகம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு படுபட்சி. முக்கியமான வேலைகள், முக்கியமான நபர்கள் சந்திப்பு, முக்கியமான ட்ராவலிங் என்ன இருந்தாலும் சரி, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளில் போய் ஒரு போய் பாட்டு வரலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அன்றாட வேலைகள், கடமைகள் ஏதேனும் இருந்தால் செய்யுங்கள். புதிதாக எதையும் முயற்சிக்க வேண்டாம். அன்றாட வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதே போல் இறை வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாளை மாற்றிக்கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. அடுத்த 2 ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், 25% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை 50% வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை 50% வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்துக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலையை செய்ய வேண்டாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் இந்த நேரத்தை பயன்படுத்துங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், 75% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.